செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியகத்தில் நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர்கள் சேவகர் பாடகர் என் சி பாஸ்கர் என்கின்ற பார்த்த சாரதி ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான வழங்கிய புயல் நிவாரணப் பொருட்களை விழுப்புரம் மாவட்டத்திற்கு கொடியசைத்து அனுப்பி வைத்து செங்கல்பட்டு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அனாமிகா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூடுவாஞ்சேரி செல்லும் பிரதான சாலை ஒட்டி அமைந்துள்ளது நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சி மன்றமாகும். இதன் தலைவராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் கழக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவரும் மக்கள் சேவகருமான டாக்டர் என் சி பாஸ்கர் என்கின்ற பார்த்தசாரதி பதவி வகித்து மக்கள் பணிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தில் மாமல்லபுரம் வழியாக கடற்கரையை கடந்த பெஞ்சால் புயலால் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பெரிதளவில் பாதிக்கப்பட்டதை அறிந்து தனது ஊராட்சி மன்றம் சார்பில் நிவாரணப் பொருட்களை இந்த மாவட்டங்களுக்கு வழங்க முடிவு செய்தார். அதன்படி விழுப்புரம் மாவட்டத்திற்கு தனது ஏற்பாட்டில் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை நேற்று வெள்ளிக்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் செங்கல்பட்டில் உள்ள செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் சென்று வழங்கினார். இந்நிகழ்வின் போது இவருடன் நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வி, வார்டு உறுப்பினர்கள் V Chitra, V Palani, N Raman, Lalitha, K Ashokraj, Saravanakumar, Subbaraj, Vijayalakshmi மற்றும் ஊராட்சி செயலர், பொதுமக்கள் உடன் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து தலைவரிடமிருந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளான மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராஜா ஷாகுல் அமீத், பேரிடர் மேலாண்மை பிரிவு தாசில்தார் எஸ் நடராஜன், தேர்தல் பிரிவு வட்டாட்சியர் சிவசங்கரன் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை சரிபார்த்து செங்கல்பட்டு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அனாமிகாவிடம் தகவல் தெரிவித்தனர். இத்தகவலை அடுத்து ஆட்சியர் அலுவலக முகப்பிற்கு வந்த கூடுதல் ஆட்சியர் அனாமிகா நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி வழங்கிய நிவாரணப் பொருட்களை விழுப்புரம் செல்ல கொடியசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்ட அளவிலும் திருப்போரூர் ஒன்றிய அளவிலும் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்றம் சார்பில்தான் முதல் முறையாக பெருமளவில் நிவாரணப் பொருட்களை வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.